Newmannar நேர்களுக்கு வணக்கம். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் இரா. சம்பந்தன் பற்றிய பதிவே இது. ராஜவரோதயம் சம்பந்தன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி ஐந்தாம் திகதி பிறந்தார். இலங்கை தமிழ் அரசியல்வாதியும் இலங்கை நாடாளுமன்ற உறுப்பினரும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு தலைவரும் இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் தலைவரும் ஆவார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஏழு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்று வரை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த சம்பந்தன் பின்னர் இரண்டாயிரத்து ஒன்று முதல் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார். இரண்டாயிரத்து பதினைந்து செப்டம்பர் மாதம் மூன்றாம் திகதி முதல் இரண்டாயிரத்து பதினெட்டு டிசம்பர் மாதம் பதினெட்டாம் திகதி வரை இலங்கையின் எதிர்க்கட்சி தலைவராகவும் பதவி வகித்தார். திருகோணமலையை பிறப்பிடமாக கொண்ட சம்பந்தனின் தந்தை ஏ ராஜவரோதயம் கல்லோயா திட்டத்தில் பணியாற்றியவர் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். சம்பந்தன் யாழ்ப்பாணம் சம்பந்தரசியார் கல்லூரி, மொரட்டுவை புனித செபஸ்தியான் கல்லூரி ஆகியவற்றில் கல்வி கற்றார். பின்னர் இலங்கை சட்டக் கல்லூரியில் சட்டம் பயின்று வழக்கறிஞர் ஆனார். லீலாதேவி என்பவரை திருமணம் புரிந்தார். இவர்களுக்கு சஞ்சீவன், செந்தூரன், கிருஷாந்தினி என மூன்று பிள்ளைகளும் உள்ளனர். சம்பந்தன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஏழாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் தமிழர் விடுதலை கூட்டணி சார்பில் திருகோணமலை தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினர் ஆனார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றாம் ஆண்டு நடுப்பகுதியில் தமிழர் விடுதலை கூட்டணி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் நாடாளுமன்றத்தை புறக்கணித்தனர். இலங்கை அரசியல் அமைப்பின் ஆறாவது திருத்த சட்டத்தின்படி தனிநாடு கோருவதற்கு ஆதரவு அளிக்க முடியாது என நாடாளுமன்றத்தில் சத்திய பிரமாணம் எடுக்க மறுத்தமைக்காகவும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றாம் ஆண்டு கருப்பு ஜூலை நிகழ்வில் மூவாயிரத்திற்கும் அதிகமான தமிழர்கள் சிங்கள காடியர்களினால் படுகொலை செய்யப்பட்டதற்கும் அவர்களது உடைமைகள் சேதமாக்கப்பட்டதற்கும் எதிர்ப்பு தெரிவித்து அவர்கள் நாடாளுமன்ற அமர்வுகளை புறக்கணித்தனர். மூன்று மாதங்கள் தொடர்ந்து நாடாளுமன்ற அமர்வுகளில் பங்கு பெற்றாமல் போனதால் சம்பந்தன் தனது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்று செப்டம்பர் மாதம் ஏழாம் திகதி இழந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பதில் நாடாளுமன்ற தேர்தலில் Sampanthan E N D L F, E P R L F, TELO தமிழர் விடுதலை கூட்டமைப்பின் வேட்பாளராக திருகோணமலை மாவட்டத்தில் போட்டியிட்டிருந்தார். கூட்டணியின் வேட்பாளர் எவரும் இம்மாவட்டத்தில் வெற்றி பெறவில்லை. இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டில் தமிழர் விடுதலை கூட்டணி, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி, டெலோ ஆகிய கட்சிகள் இணைந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற புதிய கூட்டணி கட்சியொன்றினை ஆரம்பித்தனர். இக்கூட்டணிக்கு சம்பந்தன் தலைமை பொறுப்பை ஏற்றார். அக்கட்சி தேர்தல் சட்டத்தில் அங்கீகரிக்கப்படாதபடியால் கூட்டமைப்பு தமிழர் விடுதலை கூட்டணியின் பெயரில் இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டில் தேர்தலில் போட்டியிட்டது. சம்பந்தன் திருகோணமலை தேர்தல் மாவட்டத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இதன் காரணமாக பதினெட்டு ஆண்டுகளின் பின்னர் சம்பந்தன் நாடாளுமன்றத்திற்கு மீண்டும் தெரிவு செய்யப்பட்டார். தமிழ் தேசிய கூட்டமைப்பு அமைக்கப்பட்ட சிறுகாலத்திலேயே விடுதலை புலிகளை இலங்கை தமிழரசு தமிழரின் ஏக பிரதிநிதிகளாக ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு சார்பாக தனது நிலைப்பாட்டினை முன்னெடுத்து இந்நிலைப்பாட்டிற்கு தமிழர் விடுதலை கூட்டணி தலைவர் ஆனந்த சங்கரி எதிர்ப்பு தெரிவித்து கூட்டமைப்பில் இருந்து விலகினார். அத்துடன் இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு தேர்தலில் தமிழர் விடுதலை கூட்டணியின் பெயருடன் போட்டியிடுவதற்கு ஆனந்த சங்கரி அனுமதிக்கவில்லை. இதனால் சம்பந்தன் தலைமையிலான தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் இலங்கை தமிழரசு கட்சியின் சின்னத்தில் போட்டியிட்டனர். சம்பந்தன் தமிழரசு கட்சியின் தலைவராக தேர்வு செய்யப்பட்டார். இரண்டாயிரத்து நான்கு, இரண்டாயிரத்து பத்து, இரண்டாயிரத்து பதினைந்து, இரண்டாயிரத்து இருபது நாடாளுமன்ற தேர்தல்களில் சம்பந்தன் திருகோணமலை தொகுதியில் இருந்து மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இரண்டாயிரத்து பதினைந்து தேர்தலில் முக்கிய கட்சிகளான ஐக்கிய தேசிய கட்சி, ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டணி ஆகியன முறையே நூற்று ஆறு, தொன்னூற்று ஐந்து இடங்களை கைப்பற்றியிருந்தன. ஐக்கிய தேசிய கட்சி ஆட்சி அமைப்பதற்கு தேவையான அறுதி பெரும்பான்மை கிடைக்காததால் இரண்டு முக்கிய கட்சிகள் இணைந்து தேசிய அரசாங்கம் ஒன்றை அமைத்தன. இதனால் பதினாறு இடங்களை கைப்பற்றி மூன்றாவது இடத்தில் இருந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் ரா சம்பந்தன் இரண்டாயிரத்து பதினைந்து செப்டம்பர் மூன்றில் எதிர்க்கட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஏழில் நாடாளுமன்ற தேர்தலில் திருகோணமலை தொகுதியில் இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் தமிழர் விடுதலை கூட்டணியில் போட்டியிட்டு பதினையாயிரத்து நூற்று நாற்பத்து நான்கு வாக்குகளால் தெரிவு செய்யப்பட்டார். பின் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலில் திருகோணமலை மாவட்டத்தில் இலங்கை தமிழரசு கட்சி தமிழர் விடுதலை கூட்டணியில் போட்டியிட்டு ஆறாயிரத்து நாற்பத்து எட்டு வாக்குகளை பெற்று அவ்வாண்டு அவர் தேர்ந்தெடுக்கப்படவில்லை. இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் திருகோணமலை மாவட்டம் சார்பாக இலங்கை தமிழரசு கட்சி தமிழ் தேசிய கூட்டமைப்பில் போட்டியிட்டு நாற்பதாயிரத்து நூற்று பத்து வாக்குகளை பெற்று தெரிவு செய்யப்பட்டார். அவ்வாறே இரண்டாயிரத்து நான்கு, இரண்டாயிரத்து பத்து, இரண்டாயிரத்து பதினைந்து, இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டுகளில் திருகோணமலை மாவட்டத்தில் தமிழரசு கட்சியின் தமிழ் தேசிய கூட்டமைப்பு சார்பாக போட்டியிட்டு அவர் பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டிருந்தார். அவருடைய அரசியல் பணியை அவர் தான் இறக்கும் தருவாய் வரையிலும் கைவிடவில்லை என்பது குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விடயமாகும். நியூ மன்னார் சார்பாக அரசியல் ஆளுமை ரா. சம்பந்தன் ஐயாவிற்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவர் ஆத்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.